நடைபெறுகின்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். இந்தியாவை யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது, என்ன காரணத்துக்காக ஆளக்கூடாது, என்ன காரணத்துக்காக ஆள வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற தேர்தல். ஒரு மூன்றாண்டு காலத்துக்கு முன்பு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த சட்டமன்ற தேர்தலில் மக்களுடைய ஆதரவு பெற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பினை ஏற்றவுடன் மூன்று ஆண்டுகளில் பல்வேறு சாதனைகளை தமிழகத்திலே படைத்திருக்கிறார். சொன்னதெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறார். தேர்தல் வாக்குறுதிகளில் சொன்னதெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறார். காலை சிற்றுண்டி திட்டம், மகளிருக்கு கலைஞர் உரிமை திட்டம் ஆயிரம் ரூபாய், புதுமை பெண்கள் புதுமை பெண் திட்டம், கல்லூரி படிக்கின்ற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், வயதான முதியோருக்கு ஆயிரத்தி இருநூறு, மாற்றுத்திறனாளிக்கு ஆயிரத்தி ஐநூறு, இல்லம் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என்று பல்வேறு திட்டங்களை இப்ப மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக இந்த கல்வியாண்டிலிருந்து மாணவர்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதெல்லாம் நிறைவேற்றி கொண்டு வருகின்ற முதலமைச்சர். விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்தோம். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தமிழகத்திலே வழங்கப்பட்டது. கலைஞர் வழங்கினார். அதை தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் இந்த குறுகிய காலத்தில் ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு மின் இணைப்பை வழங்கினார். ஆனால் இந்தியாவில் விவசாயிகள் டெல்லிக்கு சென்று போராடுகிறார்கள். வேளாண் சட்டத்தை எதிர்த்து போராடினார்கள். modi அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளுடைய போராட்டத்தில் இதுவரையிலும் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேர் அங்கு இறந்து விட்டார்கள். விவசாயிகளை கொன்று குவித்த modi க்கு பாடம் புகுத்ததான் இந்த தேர்தல். அது மட்டுமல்ல, விவசாய கடனை தள்ளுபடி செய்ய சொன்னால் முடியாது என்று அடம்பிடிக்கிறார். அதே நேரத்தில் ஒரு பத்து பணக்காரர்கள், கார்பரேட் கம்பெனிகள், டாடா, பிர்லா, அம்பானி, அதானி, முகேஷ் போன்ற பத்து பணக்காரர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி செய்திருக்கிறார். இதுதான் விவசாயிகளை வஞ்சித்திருக்கிறார். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாதவர் தான் modi அவர்கள். தேர்தல் காலத்திலே வாக்குறுதி கொடுத்தார்கள். வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு அதை கொண்டு வந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பதினஞ்சு லட்சம் வழங்குவேன் என்று மக்களிடத்திலே சொல்லி நம்ப வச்சு மோசம் செய்து ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர் தான் modi. மோசடி பேர் வழிதான் modi. பத்தாண்டு காலமாக இதுவரையிலும் பதினஞ்சு பைசா கூட வழங்காத மோசடி பேர் வழிதான் modi. அது மட்டுமல்ல, ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்குகிறேன் என்று சொன்னார். இதுவரையிலும் தமிழகத்தை சார்ந்த தமிழர்களுக்கு மத்திய அரசாங்கத்தில் எந்த விதமான பணியும் வழங்காதவர்தான் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவேன் என்று சொல்லி நம்ப வைத்து மோசம் செய்த மோசடி பேர் வழிதான் modi. நம்மி நம்முடைய முதலமைச்சர் எடுத்துக்காட்டாக திண்டிவனத்திலே பெலாக்குப்பத்திலே இருக்கிற சிப்காட் தொழிற்பேட்டையை உருவாக்கி இன்றைக்கு இருபத்தையாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்கி இருக்கிறோம். சொன்னதை செய்கிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, சொன்னதை செய்யாத ஆட்சி மோசடி பேர் வழி modi ஆட்சி. அந்த மோசடி பேர் வழி modi க்கு பாடம் புகட்ட வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சாதாரண சாமானிய மக்கள் எல்லாம் மாபெரும் பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதற்காக உருவாக்கிய சட்டத்தை இன்றைக்கு அந்த சட்டத்தை குழி தோண்டி புதைக்கின்ற modi க்கு பாடம் புகட்ட வேண்டும். ஆண்டான் அடிமை என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்று modi துடிக்கிறார். குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவதற்காக நீட் தேர்வை கொண்டு வந்து தமிழகத்தில் இருக்கின்ற மாணவ செல்வங்களெல்லாம் கொன்று குவித்து இருக்கிறார். எனவே modi க்கு பாடம் புகட்ட வேண்டும். modi நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்காக நன்மை செய்யாமல் ஒரு பத்து பேர் இருபது பேருக்காக ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வருமானத்தையே அந்த பத்து பேருக்கு மடைமாற்றி விட்டவர் தான் modi. அப்பேற்பட்ட modi யை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்கள் மீது ஜிஎஸ்டி வரியை சுமத்தி எல்லா பொருட்களும் விலை ஏற்றத்திற்கு காரணம் modi. பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை, சிலிண்டர் விலை, எண்ணெய் விலை, பருப்பு விலை, அரிசி விலை என்று அத்தியாவசிய பொருட்கள் அத்தனைக்கும் modi வரி போட்டு விட்டார், ஜிஎஸ்டி வரி. நம் வீட்டு பிள்ளைகள், ஏழை பிள்ளைகள் கடைத்தெருவிலே சென்று பிஸ்கெட் வாங்கி சாப்பிட்டால் அஞ்சு ரூபாய் பிஸ்கெட், பத்து ரூபாய் பிஸ்கெட் வாங்கி சாப்பிடுறதுக்கு பதினெட்டு சதவீதம் வரி. ஆனால் modi க்கு வேண்டிய அதானியும் அம்பானியும் விற்கிற தங்க பிஸ்கெட், அந்த தங்க பிஸ்கெட்டுக்கு மூணு சதவீதம் வரி, பணக்காரனுக்கு மூணு சதவீதம் வரி, ஏழைக்கு பதினெட்டு சதவீதம் வரி. இதுதான் modi ஆட்சியினுடைய சித்தாந்தம், தத்துவம். எனவே ஆண்டான் அடிமை இருக்க வேண்டும், படிக்கக்கூடாது, எல்லோரும் முட்டாள்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக யார் யார் தகப்பன் என்ன வேலை பார்த்தானோ அந்த வேலை தான் பிள்ளைகள் பார்க்க வேண்டும், படித்து முன்னேற கூடாது என்பதற்காக அந்த சித்தாந்தத்தின் பிஜேபியினுடைய ஏஜென்டாக இருக்கிற modi க்கு பாடம் புகட்ட வேண்டும், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆதரவாக இந்திய கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக தான் நடைபெறுகின்ற தேர்தல். ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வரி விகிதாச்சாரத்தில் இன்றைக்கு பத்தாண்டுகளுக்கு முன்பு மன்மோகன் சிங் ஆட்சியிலே இருக்கிற காலத்தில் ஏழைகளுக்கு இருபத்தி நாலு சதவீதம், பணக்காரர்களுக்கு நாற்பத்தி எட்டு சதவீதமாக வரி விதிப்பு சராசரி இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஏழைகளுக்கு நாற்பத்தி எட்டு சதவீதமும் பணக்காரனுக்கு இருபத்தி ரெண்டு வீதம் சதவீதமும் சராசரி இந்தியாவுடைய வரி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதிக வரி செலுத்துபவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான் அதிக வரி செலுத்துகிறார்கள். ஆனால் modi தமிழகத்துக்கு கொடுத்தது ஐயாயிரம் கோடி. குறைவான வரி செலுத்துபவர்கள் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர்கள், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் தான் குறைவான வரி செலுத்துபவர்கள். வரியே செலுத்தாத கூட அவர்கள் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு இருபத்தையாயிரம் கோடி. எனவே modi ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். தமிழகத்தை வஞ்சித்த modi, தமிழர்களை வஞ்சித்த modi, வெள்ள சேதம் சென்னையிலே வரும்போது எட்டி பார்க்காத modi இப்ப எட்டு முறை வருகிறார் தமிழகத்திற்கு. மக்களை நம்ப வச்சு ஏமாற்றியது போதும் modi அவர்களே, நீங்கள் ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும். எனவே இனி உங்களை ஆள மக்கள் விட தயாராக இல்லை. இதுதான் ஜனநாயக போராட்டம். பாசிச ஆட்சியை அகற்றி ஜனநாயக ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக நடைபெறுகின்ற போர். இந்த சித்தாந்த போரில் நம்முடைய ஒட்டுமொத்த தமிழர்கள் எல்லாம் சிந்தித்து நாடும் நமது, நாற்பதும் நமது என்கிற லட்சியத்தை அடைவதற்காக அனைவரும் நேற்றைக்கு நம்முடைய டாக்டர் அம்பேத்கருடைய பிறந்த நாளில் ஒட்டுமொத்தமாக சமத்துவ நாளாக கொண்டாடி உறுதிமொழி எடுத்துக்கொண்டதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு பெரியோர்களே, தாய்மார்களே, நாட்டினுடைய நலன் கருதி ஒரு நல்ல ஆட்சியை, இந்திய கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும். தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கு பக்கபலமாக வலு சேர்க்கின்ற ஆட்சியாகும். தமிழகத்திற்கு நிதி ஆதாரங்கள் கிடைப்பதற்கு உதவக்கூடிய ஆட்சியாகவும் அமைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் துரை ரவிக்குமார் அவர்களை பானை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மாபெரும் வெற்றியை இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை. நிச்சயமாக உறுதியாக அவர் வெற்றி பெறுவது உறுதி. அந்த இலக்கை நாம் அடைய வேண்டும். எனவே கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் வீடு வீடாக செல்லுங்கள், கழக அரசின் சாதனைகளை சொல்லுங்கள், modi ஆட்சியினுடைய வேதனைகளை சொல்லுங்கள், பானை சின்னத்திலே வாக்கு சேகரிங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறேன். வாக்களிப்பீர் பானை சின்னம், ஆதரிப்பீர் பானை சின்னம், வெற்றி பெற செய்வீர் பானை சின்னம். நன்றி, வணக்கம். மேலும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, இந்த திண்டிவனம் நகராட்சியை ஒரு நவீன நகராட்சியாக உருவாக்கி தருவேன் என்று நான் உங்களிடத்திலே உத்தரவாதம் வழங்கினேன். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு பல்வேறு கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திண்டிவனத்துக்கு பேருந்து நிலையம், வட்டாட்சியர் அலுவலகம், மருத்துவமனை வளாகம் இன்றைக்கு படிப்படியாக எல்லா நிலையிலும் இன்றைக்கு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அரசாக இருக்கிறது. இந்த தேர்தலுக்கு பிறகு ஒட்டுமொத்த அதிகாரிகளும் அழைத்து, திண்டிவன மக்களையும் அழைத்து மக்களுடைய தேவையை முழுமையாக நிறைவேற்றுவதற்காக ஒரு மாடல் ஸ்கீம் இந்த திண்டிவனம் நகரத்தை நவீனப்படுத்துவதற்காக இருக்கிறோம் என்ற அந்த செய்தியும் இந்த நேரத்தில் உத்தரவாதமாக அளிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். சொன்னதை செய்வோம், செய்வதை திரும்ப திரும்ப சொல்வோம், பொதுமக்களை நாடுவோம், பொதுமக்களை கேட்போம், பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று திண்டிவனம் நகராட்சி இன்னும் இரண்டாண்டு காலத்தில் இப்போது நடைபெற்ற பணிகளுக்கு எதிர்பார்த்த காட்டிலும் கூடுதலாக இரண்டாண்டு காலத்தில் என்ன பணிகள் அதிசயமாக நடைபெற போகிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நிச்சயமாக உறுதியாக அதை நிறைவேற்றக்கூடியவனாக நான் இருப்பேன் என்பதை உறுதியளித்து ஒட்டுமொத்த திண்டிவனம் நகரத்தில் உள்ள வாக்காளர்கள் அனைவரும் நூறு சதவீதம் பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக, மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் ஒட்டுமொத்தமாக அருமை சகோதரர் ரவிக்குமார் அவர்களை